நண்பர்களே, இந்த காணொளி இரண்டு பகுதிகளாக வெளிவந்துள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறது சிறுதானியங்கள் வரலாறு மற்றும் மருத்துவ நன்மைகள் பகுதி 1, சிறுதானிய அவல் உணவுகள் பகுதி 2 காணொலியின் இணைப்பு கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ளது. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இது ரெண்டு காணொலியுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் முழுசாக பார்த்ததா அர்த்தம். நண்பர்களே, கடந்த 2023வது ஆண்டை சர்வதேச சிறுதானியங்கள் ஆண்டாக அறிவித்தாங்க. இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்னு. இதை யார் அறிவித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, United Nations Food and Agricultural Organisation, ஐக்கிய நாடுகளின் உணவு மற்றும் விவசாய கூட்டமைப்பு இதை அறிவித்தாங்க. உலகம் முழுக்க இருக்கிற மக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுக்கு காரணம் அவங்களுடைய மோசமான உணவு பழக்க வழக்கம். அதனால் மக்களின் உணவு பழக்க வழக்கத்தை சிறுதானியங்களின் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற முக்கிய காரணத்துக்காக இது அறிவிக்கப்பட்டது. குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக நோய்வாய்ப்படுவது அதிகரித்து கொண்டே போய்கிட்டு இருக்குது. அதை வெகுவாக குறைக்கணும். இந்த சிறுதானியங்கள் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உலகம் முழுக்கிற மக்களுக்கு பொதுவாக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகவும், சிறுதானியங்களை அதிக தண்ணி இல்லாமல், செயற்கை உரங்கள் இல்லாமல், எல்லா வெப்பநிலை காலங்களையும், அதாவது குளிர், வெயில், மழை, இப்படி எல்லா காலங்களிலையும் எளிமையாக அதை வந்துட்டு வளர்க்க முடியும். சூழலியல் கேடுகளை ஏற்படுத்தாதவை, அதாவது குட் என்வைரன்மெண்ட், இப்படி பல காரணங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுக்காக தான் இந்த இயர் ஃபுல்லாகவே 2023 மில்லட் இயராக அறிவித்தாங்க. இந்த சிறுதானியங்களோடு சேர்த்து கோதுமை, கருப்பு கவுனி அரிசி அதோட உணவு பயன்களையும் நம்ம சேர்த்து சொல்லியிருக்கோம். குறிப்பாக கருப்பு கவுனி ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அன்றாடம் சாப்பிடும் உணவில் ஒரு கைப்பிடி அரிசியேனும் கருப்பு கவுனி அரிசி உணவு இருப்பதாக பார்த்து கொண்டோம் அப்படின்னா பல நோய்கள் நம்ம தாக்காமல் நம்ம பாதுகாக்கும். அப்படி என்னப்பா இதில் மருத்துவ நன்மைகள் இருந்துற போது, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் முன்னாடி பயன்படுத்துறது தானே, அப்படி இருக்க போனால் நம்ம ஏன் இதெல்லாம் விடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுதான் உணவு அரசியல். இந்த காணொலியை நீங்கள் முழுசாக பாருங்கள். சிறுதானியங்களில் சத்துக்கள், அதனுடைய மருத்துவ பயன்பாடுகள், ஆய்வு முடிவுகள், இப்படி எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரமிச்சு போயிடுவீங்க. உங்களுடைய உணவில் சிறுதானியங்கள் உணவு இல்லாமல் நீங்கள் கடந்து போகவே மாட்டீங்க. அவ்வளோ நன்மைகள் இருக்குது. அதை பற்றி நண்பர் சொல்வார். வணக்கம், நான் உங்கள் தேசமுத்து பிரபாகரன். தாய் தமிழ் அகராதியின் இயற்கை வாழ்வியல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கான சிறுதானிய உணவுகள். அது என்னங்க, இந்த சிறுதானிய உணவு பள்ளி செல்லும் குழந்தைகள் மட்டும்தான் சாப்பிடலாமா, பெரியவங்களுக்கு கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரியவங்களுக்கும் சேர்த்து தான் இது. ஆனால் இந்த காணொலியின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உணவுகள் முழுமையாக பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தான் இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பரபரப்பாக ஸ்கூலுக்கு கிளம்பி போவாங்க காலையில். அதில் வந்து முழுமையான ஒரு ஊட்டச்சத்து மிக்க உணவு சாப்பிட்டு போகிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. அதுலேயும் அந்த உணவை முழுமையாக சாப்பிட்றாங்களா அப்படின்னா அதுவும் இருக்காது. இந்த சிறுதானியங்கள் வந்துட்டு அவல் வகைகளாக எல்லாத்துலேயும் கிடைக்குது. அதை பயன்படுத்தி ஒரு நீராவியில் வேக வைத்த மிக எளிமையான உணவு, அதாவது ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம தயார் பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு ரொம்ப சுலபமாக டைஜஸ்ட் ஆகிடும். அப்படிப்பட்ட உணவுகளை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம சொல்ல போகிறோம். இந்த காணொலியை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரும்போது இதனுடைய health benefits and nutritional value அதையும் சொல்லிக்கிட்டு வருவோம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வாங்க, ஒரு ஒரு உணவுகளையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே நம்ம கடந்து போகலாம்.
கேழ்வரகு இதை வந்து ஆங்கிலத்தில் ஃபிங்கர் மில்லட் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய கதிர்கள் வந்துட்டு நீட்டின கை விரல்கள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அதனால் இந்த பெயர் பெற்றது. தென்னிந்தியாவில் இது அதிகம் விளைவிக்கப்படுவதால் தென்னிந்தியா இதனுடைய பூர்வீகமாக இருக்கலாம். பிறகு அரேபியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்றிருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு டிகண்டேல் 1886 அவருடைய ஆய்வில் குறிப்பிடுகிறார். அதன் பிறகு 1963 ஆரோ மெக்ரோ என்பவர் தனது ஆய்வில் எத்தியோப்பியாவின் உயர்ந்த மலைப்பகுதிகளில் வளர்க்கப்பட்ட கேழ்வரகு முதலில் ஆப்பிரிக்காவில் தோன்றி பிறகு சேப்பியன் வழியாக இந்தியா போன்ற நாடுகளை வந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஆய்வில் அவர் தெரிவிக்கிறார். ஆனால் பாருங்கள், 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழில் தோன்றிய நூல், இலக்கிய வடிவில் இருக்கும் ஒரு இலக்கண நூல் புறநானூறு. அது பார்த்திங்கன்னா சிறுதானியத்தின் பெருமை பேசுகிறது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, கேழ்வரகினுடைய பூர்வீகம் தமிழ்நாடாக இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. கடுமையான வறட்சிகளையும் தாங்கி வளரக்கூடியது இந்த கேழ்வரகு சிறுதானியம். இது ஒரு வானம் பார்த்த பயிர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க கிராமத்திலலாம். கேழ்வரகுல பல வகைகள் உண்டு. அதில் ஒரு வகை 2300 மீட்டர் உயரமான மலைகளில் கூட பயிரிடப்படுகிறது. இந்தியாவில் தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா கேழ்வரகு உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலங்களாக இருக்கிறது. கேழ்வரகு அப்படின்னு அதனுடைய பயன்பாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கேழ்வரகுல ரொம்ப அதிகப்படியான கால்சியம் மற்றும் அயன் சத்துக்கள் இருக்கிறது. கால்சியம் அயன் சத்துக்கள் யாருக்கு முக்கியமாக தேவை அப்படின்னு தெரியும், தாய்மார்களுக்கு. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த சத்துக்கள் வந்து அவங்களுக்கு குறைஞ்சிரும். அதனால் டேப்லெட்டாக கூட எடுத்துக்குவாங்க. கிராமத்திலலாம் பார்த்தீங்கன்னா தாய்மார்களுக்கு வந்து கேழ்வரகை முளைக்கட்டி அதை அரைச்சி பால் எடுத்து அதில் கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா, கால்சியம் அயன் வந்து அவங்களுக்கு ரொம்ப முழுமையாக கிடைக்கணும். அதே நேரத்தில் தாய்ப்பால் சுரப்பை அது அதிகப்படுத்தும். அதுவும் புது தாய்மார்களாக இருந்தாங்கன்னு வைங்களேன், ஃபஸ்ட் டெலிவரியாக இருந்தது அப்படின்னா அவசியம் கொடுப்பாங்க. ஏன்னா தாய்ப்பால் பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதில் இருக்கிற ட்ரிப்டோஃபேன் அப்படின்ற அமினோ அமிலம் வந்துட்டு பசி உணர்வை குறைத்து உடல் எடை அதிகமாகாமல் தடுக்கும். அதாவது ஒராசிய சீட்டிங்னு சொல்லுவோமே, அதிகப்படியான உணவு சாப்பிட்டு உடம்பு வந்துட்டு ரொம்ப அதிக எடை போடுறது, அப்படிப்பட்ட உணர்வு வராமல் தடுக்கும். It has a anti cancer potential. அதாவது செல் சிதைவை இது தடுக்கிறது. கேன்சர் நோய் உருவாவதிலிருந்து நம்மை பாதுகாக்கும். இதில் இருக்கும் ஃபைட்டோகெமிக்கல் காம்பவுண்ட்ஸ், தாவர வகை ரசாயன கலவைகள் நமக்கு சர்க்கரை நோய் வருவதிலிருந்து பாதுகாக்கும். இதில் இருக்கும் லெசித்தின் மற்றும் மெத்தியோனைன் போன்ற அமினோ அமிலங்கள் கல்லீரலில் சேரும் அதிகப்படியான கொழுப்பை வெளியேற்றி கல்லீரல் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாமல் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்களிலிருந்தும் நம்மை பாதுகாக்கும். போதும் போதும், லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயினுது. சரி, அடுத்த சிறுதானியத்தை பார்ப்போம். குதிரைவாலி, பேன்யார்ட் மில்லட்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதோட கதிர்கள் வந்துட்டு நீங்கள் தலைகளாக வச்சு பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு குதிரை வால் போலவே இருக்கும். அதனால் இப்பெயர் பெற்றது. இந்தியா, பாகிஸ்தான், நேபாளம் போன்ற நாடுகளில் இது அதிகமாக வளர்க்கப்பட்டாலும் கூட இந்தியா தான் இதனுடைய பூர்வீகம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த உறுதியான தகவல்களும் நமக்கு கிடைக்கவில்லை. இதில் அதிகமான நார் சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ் இப்படி எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது.
இதில் இருக்கும் அதிகப்படியான பீட்டா கரோட்டின் வந்துட்டு கண் பார்வை குறைபாட்டை நீக்கக்கூடியது. அதனால் வந்துட்டு முடி வளர்ச்சி இல்லாதவங்க, கண் பார்வை குறைபாடு உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல சிறந்த உணவாக இருக்கிறது. கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நலிந்த குழந்தைகள், அதாவது வளர்ச்சி இல்லாத குழந்தைகள், எலும்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்கிற குழந்தைகளுக்கு வந்துட்டு குதிரைவாலி கஞ்சி வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குன்னா அந்த குழந்தைகள் வந்து நல்லா வளமாக வளரும். சர்க்கரை வியாதிக்கு, மலச்சிக்கலை போக்க, உடல் எடை குறைக்க, இதுக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது. குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னா சளி, இரும்பல் அந்த மாதிரியான நேரங்களில் சரியாக உணவுகள் வந்து சாப்பிட மாட்டாங்க. என்ன உணவு கொடுத்தாலும் அவங்க வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. அப்போது இந்த குதிரைவாலி கஞ்சி வந்துட்டு அவங்க ஈஸியாக சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு டைஜஷனும் ஆகிடும். அதே நேரத்தில் அந்த சளி இரும்பலை குறைக்கவும் அது உதவி செய்யும். தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு குதிரைவாலி கஞ்சி வச்சு கொடுத்தா நல்ல உறக்கம் வரும், மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆமாம்பா, எல்லாரும் கஞ்சி குடிச்சிட்டு குப்புறப்படுத்து தூங்குங்க. வந்துட்டார். சரி, நம்ம அடுத்த சிறுதானியத்தை பார்ப்போம். கம்பு சிறுதானியம் ஆங்கிலத்தில் பேர்ல் மில்லட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா சிறிய வகை நாட்டு கம்புகள்னு சொல்லிட்டு கிடைக்கும். அதுதான் அதிக சத்துக்களும் அதிக மருத்துவ குணமும் கொண்டது இந்த கம்பை விட. ஆனால் கம்பு எல்லாத்துலேயுமே வந்துட்டு நல்ல புரோட்டீன் இருக்குது. உலகம் முழுக்க அதிகமாக விளைவிக்கப்படும் சிறுதானியங்கள் லிஸ்ட்டில் கம்புக்கு தான் முதலிடம். காரணம் 55% வந்துட்டு கம்பு மட்டுமே விளைவிக்கப்படுகிறது. மற்ற சிறுதானியங்கள் எல்லாம் சேர்த்து 45% இடத்தை தான் பெறுகிறது. கம்பு மனிதர்களுக்கு மட்டும் உணவாக பயன்படுவதில்லை, கால்நடைகளுக்கும் உணவாக பயன்படுகிறது. எரிபொருள் தயாரிக்கவும் மதுபானங்கள் தயாரிக்கவும் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. அதனால் உலகமெங்கும் இது வந்துட்டு விளைவிக்கப்படுகிறது. கம்பு ஆப்பிரிக்காவில் தோன்றியதாக கருதப்படுகிறது. ஆனால் இந்தியாவில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் கம்பு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவில் பயன்பாட்டில் இருந்திருக்கிறது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதிக தட்பவெட்ப சூழ்நிலைகளையும் வறட்சியையும் தாங்கி வளரக்கூடியது கம்பு. இப்போ நம்ம சென்னையில் மவுண்ட் ரோட்டில் ஒன்றுமே விளைவிச்சா விளையுமா அண்ணே? அங்கெல்லாமுமே ஒரு காலத்தில் விளைஞ்ச நிலங்கள் தான். இப்போவும் கூட நல்லா உழுதுட்டு போட்டு பாருங்க, விளையும்டா என்ன. கம்போட பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா தானிய வகைகளிலேயே அதிகமான புரோட்டீன் இருக்கிற ஒரு தானியம்னு பார்த்தோம் அப்படின்னா அது கம்பு. 11.8% இதில் புரோட்டீன் இருக்குது. விட்டமின் ஏ சத்தை உருவாக்கக்கூடிய காரணிகளான பீட்டா கரோட்டின் கம்பில் அதிகப்படியாக இருக்கிறதுனால கண் பார்வை குறைபாடு உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது. எப்பவும் இளமையாக இருக்கணும், தோல்லாம் வந்து பளபளன்னு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கம்பை உணவாக எடுத்துக்கொள்வது நல்லது. கேழ்வரகை பயன்படுத்தியது போலவே கம்பையும் முளைக்கட்டி பயன்படுத்துவாங்க. காரணம் அந்த கால்சியம் அயன் சத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கிறதுக்கும். வேறு எந்த தானியத்திலும் இல்லாத அளவுக்கு 5% எண்ணெய் வந்துட்டு கம்பில் இருக்குது. அந்த எண்ணெயில் 70% நிறைவுறா கொழுப்பு, அன்சாச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்லுவோமே, அது வந்து இருக்குது. அந்த கொழுப்பு வந்துட்டு உடலுக்கு தேவையான உகந்த கொழுப்பு ஆகும். இன்றைக்கி எல்லாருக்கும் பரவலாக இருக்கிற பிரச்சனை என்னென்னா முடி கொட்டுறது.
அந்த முடி கொட்டுறதுக்கு கரோட்டின் என்ற சத்து குறைபாடு கூட ஒரு காரணமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த கம்பு உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த முடி கொட்டும் பிரச்சனை அவங்களுக்கு தீர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து கூழாக செய்து குடிக்கும்போது இதனால் கிடைக்கிற பலன் வந்து அப்படியே ரெட்டிப்பாக கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகளுக்கு உடல் எடை குறைய, மலச்சிக்கலை போக்க, உடல் உஷ்ணத்தை தணிக்க, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். எண்ணற்ற பலன்கள் இந்த கம்பு உணவில் இருக்குது. சரிங்க, கம்பங்கூழ் குடித்தா தலையில் முடி வளரும்னு சொல்கிறீங்க. கூழ் பிடிக்காதவங்க கொஞ்சம் கூழ் எடுத்து தலையில் தடவிக்கினா முடி வளருமா? அப்படி செய்தாலும் உடலுக்கு சத்துக்கள் கிடைக்கும். ஆனால் கூழ் காஞ்சி பக்கா பேந்து வரும்போது இருக்கிற முடியும் பேந்து வந்துடும். பரவாயில்லையா? அடுத்த சிறுதானியம் பார்ப்போம். அடுத்து வரகு. வரகுல இரு வகைகள் உண்டு. கொடோ மில்லட், proso மில்லட். வரகு, பனிவரகு. பனிவரகுங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. அதாவது தண்ணீர் தேவையில்லை அதிகமான, பனிப்பொழிவிலேயே அதை வந்துட்டு விவசாயம் பண்ணி எடுத்துருவாங்க. அதனால் அதுக்கு பனிவரகுன்னு பேர். அதிக மருத்துவ குணங்கள் நிறைய. பண்டைய தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா மக்களாலும் உண்ணப்பட்ட ஒரு உணவு அப்படின்னா அது வரகரிசி உணவாக தான் இருந்திருக்கிறது. ஆனால் இப்போல்லாம் பயன்பாடு ரொம்ப குறைஞ்சி போச்சு. கபிலர் கூட தன்னோட பாடலில் ஈன்றணிய மயிர் பேடையை ஒத்து வரகு கதிர் விளைந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கோள் காட்டி பாடுற அளவுக்கு சிறந்த விளைச்சலை இங்கே கொடுத்துருக்குது. ஆப்பிரிக்காவின் பாரம்பரிய உணவாகவும் இன்றைக்கும் வரகு வந்து இருந்துகிட்டு இருக்கு. பாருங்கள், இந்த தானியங்கள் வந்துட்டு ஆப்பிரிக்க மக்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பை எப்படி உறுதிப்படுத்துது பாருங்க. அட, எதை கொண்டு போய் எதோட முடிச்சு போகிறான் பாரு, சரியான ஆள் தான். வரகு வந்து 7 அடுக்கு தோல் உடையது. அதனால் வந்துட்டு சுத்தம் செய்யாத வரகை வந்து பறவைகளோ இல்லை கால்நடைகளோ வந்து உண்ண முடியாது. வரகு 1000 ஆண்டுகள் தாண்டி கூட வளரும் வீரியமிக்க ஒரு தானியமாகும். அதனால தான் வரகை வந்துட்டு கோயில் கலசத்தில், நடுக்கலசத்தில் கொட்டி வச்சுருப்பாங்க. மற்ற இரு கலசங்கள்லையும் வேறு தானியங்கள் கொட்டி வச்சுருப்பாங்க. அதுக்கு காரணம் வரகு வந்துட்டு இடிதாங்கியாக பயன்படும்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு எந்த சயின்டிஃபிக்கல் ப்ரூஃபும் நம்மக்கிட்ட இல்லை. நீங்கள் கிராமத்தெல்லாம் போனீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா வரகரிசி கஞ்சி வச்சு கொடுக்க சொல்லுவாங்க. இல்லைன்னா வரகரிசி உணவுகளை வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அதுலேயும் வரகு பட்டை தீட்டாத முழு வரகாக இருக்கணுன்றதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லுவாங்க. அவங்களாம் அப்படி எடுத்துக்கிட்டு நல்லா பலன் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. வரகு அதிக நார் சத்து மிக்கது, மாவு சத்து குறைந்தது. அதனால் அரிசி கோதுமைக்கு பதிலாக வரகை நம்ம உணவாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. மாதவிடாய் கோளாறு உள்ள பெண்களுக்கு வரகரிசி உணவுகள் வந்து மிக சிறந்த உணவாக இருக்கிறது. லிம்பாட்டிக் கிளான்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய நிணநீர் சுரபிகளை ஒழுங்குபடுத்துவதில் வரகரிசி உணவுகள் வந்துட்டு நல்ல உதவி செய்யும். ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கிறதுக்கும் மூட்டு வலி போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த வரகரிசி உணவுகள் ஒரு சிறந்த உணவாக இருக்கிறது. 1000 ஆண்டுகள் கழித்து கூட வரகு முளைக்குமா? கோவில் கலசத்தில் வரகை கொட்டி வச்சுருந்தாங்களாம். இவர் போய் திறந்து பார்த்துட்டு வந்தார். இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது. சாமை ஆங்கிலத்தில் லிட்டில் மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. சிறுதானியங்கள்லேயே ரொம்ப சிறிய சைஸாக இருக்கிறது பார்த்திங்கன்னா சாமையாக தான் இருக்கும். அதனாலேயே பேர் பெற்றிருக்கலாம். 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தெற்காசிய நாடுகள் முழுக்க இது வந்து பயிரிடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. இப்போ அதிகமாக விளைவிக்கிறது இந்தியாவில் தான்.
சாமை பழங்காலம் முதலே தமிழர்களின் முக்கிய உணவுப் பொருளாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத கல்வெட்டுகளும் அகழ்வாராய்ச்சிகளும் உறுதி செய்கிறது. இதனுடைய பயன்கள்னு பார்த்தா கால்சியம், அயன், பொட்டாசியம், மெக்னீசியம் அப்படின்னு ஏராளமான சத்துக்கள் இதில் நிறைந்திருக்கிறது. குறிப்பாக விந்தணு உற்பத்தி குறைவாக உள்ளவர்களுக்கு சாமை உணவு நல்ல பயன் தரும். ஏற்கனவே இந்தியாவில் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. இதில் விந்தணு உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு வழி சொல்லிக்கிட்டு இருக்கார். இது மட்டும் ஃபெர்டிலிட்டி சென்டர் வச்சுறவனுக்கு தெரிஞ்சதுன்னு வையே, உனக்கு ஆப்பு தாண்டியோ. உடல் வலிமைக்கு, இரத்த சோகை நோய்க்கு, சர்க்கரை நோய்க்கு இதுக்கெல்லாம் வந்துட்டு சாமை உணவு வந்து ஒரு நல்ல உணவாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு சிறுதானியங்களே வந்துட்டு முதல்ல குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது சாமை தான் கொடுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிதில் ஜீரணமாயிடும். அது மட்டும் இல்லாமல் நல்ல சக்தி அளிக்கக்கூடியது. அதனால் சாமை தான் குழந்தைங்களுக்கு தேர்வு பண்ணி முதல்ல கொடுப்பாங்க. என்ன டக்குன்னு முடிச்சிட்டான்? ஒருவேளை பயந்துட்டானோ? இருக்காது. அடுத்த சிறுதானியம் திணை, ஃபாக்ஸ்டைல் மில்லட் என்று ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். காரணம் அதனுடைய கதிர்கள் வந்துட்டு நரியோட வால் போல் இருக்கும் பார்க்குறது. அதனால் இதை ஃபாக்ஸ்டைல் மில்லட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உலகிலேயே அதிகமாக பயிரிடப்படும் தானிய வகைகளில் திணையும் ஒன்று. இது 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே தெற்காசியாவில் பயிரிடப்பட்டுள்ளது என்பது பற்றிய குறிப்புகள் உண்டு. உலகிலேயே மனிதன் முதன் முதலில் பயிரிட்டு வளர்த்த தானியம் திணையாகத்தான் இருக்க முடியும் என்று கூறுகிறார்கள். திணையில் அதிக அளவு இருக்கும் பீட்டா கரோட்டின் கண் பார்வை குறைபாட்டை நீக்கவும் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் நமக்கு உதவியாக இருக்கும். திணை உடலில் ஏற்படும் செல் சிதைவை தடுத்து புற்றுநோய் வராமல் நம்மை காக்கும். திணையரிசியை மாவாக அரைச்சி அதில் கொஞ்சம் நெய் கலந்து களி மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது உடம்பெல்லாம் தசைகள் வந்துட்டு முறுக்கேறி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உயிரணு உற்பத்தியை அதிகரிக்கும், ஆண்மை குறைபாடு, மலட்டுத்தன்மை போன்ற விஷயங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். திணை வந்து பெரும்பாலும் மலைகளில் தான் பயிரிடப்படும். அதனால தான் மலைக்கடவுளான முருகனுக்கு இன்றைக்கும் தேனும் தினமாகவும் வச்சு படைக்கிற பழக்கம் வந்துட்டு அப்படியே இருக்குது. தேனும் தினமாகவும் சாப்பிட்டதுனால தான் உடல் முறுக்கேறி இருந்ததுனால தான் அவனுக்கு பேர் முருக்கன். முருகன் கிடையாது, முருக்கன் தான். நாளடைவில் அந்த பேர் வந்து முருகன் மாறிடுச்சு. சரிங்க, பேர் மாறிடுச்சு, உருவம் ஏன் மாறிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கூட நாளடைவில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கவுங்க வரைஞ்சிக்கிட்டாங்க, அவ்வளோதான். யார் பார்த்தா முருகன் இப்படி தான் இருப்பார் இல்லைங்களா? என்ன நம்ம வேலையை சேர்த்து இவனே பார்க்குறான். எதுவாக இருந்தாலும் முருகனை பற்றி கமெண்ட் சொல்லக்கூடாது, அப்புறம் வேலை எடுத்து கவட்டக்குள்ளே விட்டுருவார். அப்படியே முருகா. அடுத்த சிறுதானியம். அடுத்தது சோளம், சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சோளம்னா நீங்கள் மக்காசோளம்னு நினச்சிக்க கூடாது. மக்காசோளத்துலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. ஆனால் அதோட பல மடங்கு இந்த வெண் சோளத்தில் இருக்குது. இந்த சோளத்தில் நிறைய வகைகள் இருக்குது. வெண்சாமர சோளம், சிவப்பு சோளம், வெண் சோளம் அப்படின்னு சொல்லிட்டு. சிவப்பு சோளம் வந்துட்டு ஆப்பிரிக்க நாடுகளில் பெரும்பாலும் வளர்த்தெடுக்கப்படுகிறது நிறைய. நம்ம நாட்டில் அதிகமாக விளையிறது இந்த வெண் சோளம் அப்படிங்கிறது.
இது ஏன் கிரேட் மில்லட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு புல் வகையை சார்ந்த பல தாவர வகை இனங்களை உள்ளடக்கிய ஒரு தாவர பேரினமாகும். அதனால தான் இதை வந்து கிரேட் மில்லட்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கிரேட் மில்லட்னு சொல்கிறதுக்கு காரணம் இதனுடைய வளர்ச்சியும் கூட. எல்லாவித சூழ்நிலைகளையும் இதை வந்து விவசாயிகள் ரொம்ப எளிமையாக வளர்த்தெடுக்க முடியும். ஆடு மாடு போய் கடிச்சிட்டா கூட திரும்ப வளர்ந்து கதிர்கள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான தாவரம் இது. மனிதர்களுக்கு உணவாக மட்டும் இல்லை, கால்நடை தீவனம், எரிபொருள், அப்புறம் மதுபான உற்பத்தி, இப்படி எல்லாத்துக்கும் இது பயன்படுத்தப்படுவதனால உலகம் முழுக்க பரவலாக இது வளர்த்தெடுக்கப்படுகிறது. WHO ஊட்டச்சத்து குறைவான குழந்தைகளுக்கு சத்துமாவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதில் ஒரு தானியத்தை பரிந்துரை செய்தாங்க அப்படின்னா அது வந்து இந்த வெள்ளை சோளம் தான். இதனுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, சோளம் வந்துட்டு சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கிறது. அவங்களுடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்கிறதுக்கும் கட்டுக்குள் வைக்கிறதுக்கும் இது பயன்படும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த உணவாக வந்துட்டு சோளத்தை வந்து பயன்படுத்தலாம். காரணம், இந்த சோளத்தோட தோல் வந்துட்டு ரொம்ப மெல்லிதாக இருக்கும். அதை மாவாக அரைச்சோ மற்ற உணவுகளாக நீங்கள் பயன்படுத்தும் போதோ குழந்தைகளுக்கு நிறைய நார்ச்சத்து கிடைக்கும், எளிதில் ஜீரணமாகும். அரிசி கோதுமைக்கு மாற்றாக தினமுமே ஒரு உணவை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சோளத்தை தேர்வு செய்யலாம். நீங்கள் சாதம் கூட வடித்து சாப்பிடலாம் இந்த சோளத்தை. அதெல்லாம் சரி, பாப்கார்ன் செஞ்சால் வருமா? அதுதான் முக்கியம். அதுவும் கூட செய்ய முடியும். ஆனால் அளவில் பெருசாக இருக்காது, சிறுசாக இருக்கும். மசாலா இல்லாமலே நீங்கள் வெறுமனே சாப்பிட்டாலே ரொம்ப சுவையாக இருக்கும். கோதுமை, வீட். கோதுமை வந்து உலகிலேயே முதன் முதலில் பயிரிடப்பட்ட தாவரங்களில் ஒன்று. வார்கோதுமை பயிரிடப்பட்ட கிமு 23,000 ஆண்டுகளிலேயே கோதுமையும் பயிரிடப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அரிசிக்கு அடுத்தபடியாக உற்பத்தியில் கோதுமையே இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது. உலக அளவில் மனித உணவின் தாவர புரதத்தின் முக்கிய உணவாக கோதுமையே பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் பாருங்கள், கம்பில் அதிகப்படியான 11.8% புரோட்டீன் இருந்தால் கூட கோதுமை தான் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நம்ம கம்பை பயன்படுத்தணும் அப்படின்னு வைங்களேன், மிகச்சிறந்தது. கோதுமையினுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கோதுமையில் நல்ல புரதச்சத்து இருக்குது. அது இல்லாமல் நிறைய சத்துக்கள் இருக்கிறது நிறைய தெரியும். முக்கியமான கோதுமையோட பயன்பாடை மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வயிறு புளிப்பு, புளிச்ச ஏப்பம் இப்படிலாம் வரும்போது கோதுமையை ரவை மாதிரி உடச்சி வச்சு நம்ம வந்துட்டு அதை உணவாக கஞ்சியோ இல்லை மற்ற மாதிரி உணவாக பயன்படுத்தினாலும் நல்லா பலன் தரும். அது மட்டும் இல்லாமல் கோதுமையை முளை கட்டி அதுக்கப்புறம் அதை அரைச்சி பால் எடுத்து அதில் கஞ்சி வச்சு குடித்தோம் அப்படின்னா அது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த உணவாக இருக்கும். சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுகிறது. அப்போ என்ன சாப்பிட்டாலும் சர்க்கரை நோய் கட்டுக்குள்ளே தான் இருக்கும், சரியாக போகாது. மாத்திரை கொடுக்குற மருத்துவரும் இதை தான் சொல்கிறாரு, சாப்பிடுங்க அப்படின்னு. சரியாக போகுமான்னு கேட்டால் பதிலே சொல்ல மாட்டார். இவரும் அதை தான் சொல்கிறார். அடுத்து கருப்பு கவுனி அரிசி, ஃபர்பிடன் ரைஸ், wild rice அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்துட்டு பார்க்குறதுக்கு ப்ரௌனு கருப்பு இப்படி கலந்த மாதிரி இருக்கும். அது ஒரு வித அரிசி மட்டும் நினைக்கக்கூடாது. உலகமெங்கும் பல கருப்பு அரிசிகள், wild rice வந்துட்டு இருக்குது. அதில் இந்தியாவில் கிடைக்கிற அரிசி இதுதான். ஏன் இதை தடை செய்யப்பட்ட அரிசி அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சீனா, திபெத்து, பர்மா போன்ற நாடுகளில் வந்துட்டு இது வெறும் மன்னர்கள் மட்டுமே உட்கொள்ளக்கூடிய உணவாக இருந்திருக்கிறது. இதை மீறி மக்கள் பயன்படுத்தினாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனைகள் கூட கிடைச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அரிசியாக இது இருக்கிறது. இதில் இருக்கிற அந்த கருப்பு நிறத்திற்கு காரணம் ஆந்தோசைனின் என்ற ஒரு வேதிப்பொருள்.
இது செல் சிதைவை தடுத்து புற்றுநோய் வராமல் நம்மை காக்கும் என்று ஆய்வுகள் சொல்கிறது. இந்த கருப்பு கவுனி அரிசி பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா அதுக்கு தனியே ஒரு காணொலியே போடணும். நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க்கை நான் மேலே நோட்டிஃபிகேஷனில் வரும் பாருங்கள், அங்கே தரேன். நீங்கள் போய் கிளிக் பண்ணி பார்க்கலாம். அது இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் போய் பாருங்கள், அங்கேயும் நான் லிங்க் தரேன். அவ்வளோ நன்மைகள் இருக்குது. எல்லாமே ஆய்வு முடிவுகள், சும்மா போகிற போக்கில் சொன்னதில்லை. அதனால தான் ஆரம்பத்திலே சொன்னேன், நம்ம அன்றாடம் சாப்பிட்ற உணவில் ஒரு கைப்பிடி அரிசி ஏனும் கருப்பு கவுனி அரிசி உணவு அவசியம் இருக்கணும். பல நோய்கள் வராமல் நம்மை பாதுகாக்கணும். அதெல்லாம் சரிப்பா, இந்த அவல் உணவுகள்னு ஏதோ ஆரம்பித்தேன், இது வரைக்கும் கண்ணுலே காட்டலை. இந்த காணொலியின் தொடர்ச்சி லிங்க்கு இங்கேயே கார்ட்ஸாக உங்களுக்கு தெரியும், இல்லாட்டி கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்க தவறிடாதீங்க. சிறுதானிய அவல் உணவுகளை எப்படி செய்கிறது, அதனுடைய காமெடியான ஃபுட் ரிவ்யூ அந்த காணொலியிலே இருக்குது.